அல் ஆலமு கதீமுன் அல் ஆலமு ஹாதிசுன். இந்த வார்த்தைகளை யாருக்கு தெரியுதோ இல்லையோ, அரபி மத்ரஸாவில் மந்திக் பாடத்தை படித்தவங்களுக்கு தெரியும். அப்படின்னா என்ன? அல் ஆலமு கதீமுன், நாம் பார்க்கிற இந்த உலகமும் அண்டமும் அனைத்தும் பூர்வீகமானவை, நிரந்தரமானவை என்பதாகும். காரணம், கதீமுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? மாலா யுஸ்பகு பில் அதம், எதற்கு முன் அதம் இல்லாமை முந்தி இருக்காதோ அது கதீமாகும். உதாரணமாக நான் 1996 பிறந்தேன். அப்போ 1995 எங்க இருந்தேன்? 1994 எங்க இருந்தேன்? இல்லாமையில் இருந்தேன். நான் ஒரு பொருளாகவே இல்லை. இதை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே அழகாக சொல்லுவான், ஹல் அதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹரி லம் யகுன் ஷைஅம் மத்கூரா. ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகில் அவன் வெளிவருவதற்கு முன்னர் ஒரு காலம் செல்லவில்லையா? அதில் அவன் இன்ன பொருள் என்றும் கூறுவதற்கில்லாத நிலைமையில் இருந்தான். அப்ப இல்லாமை நான் பிறப்பதற்கு முன்பு, படைக்கப்படுவதற்கு முன்பு இருந்திருக்கிறது. பின் இல்லாமையிலிருந்து உள்ளமையில் நான் வந்தேன். அப்ப என்னை கதீம் என்று சொல்ல முடியாது. இப்படி இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் நாம் எடுத்துக்கொண்டால் அனைத்துமே இல்லாமையிலிருந்து உள்ளமைக்கு வந்தவைகளாகத்தான் இருக்குகிறது. எனவே அவைகள் அனைத்தும் கதீமாக இருக்க முடியாது. அப்ப கதீமாக இருக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்கிறது என்ற கேள்விக்குண்டான ஒரே பதில் அல்லாஹ் மாத்திரம்தான். காரணம், அல்லாஹ்விற்கு முன் இல்லாமை ஒன்றே இல்லை. ஏனெனில் அல்லாஹ்தான் ஆரம்பம், அல்லாஹ்தான் முடிவு. அவன் ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தான், பிறகு அவன் உள்ளமையில் வந்தான் என்றெல்லாம் சொல்ல முடியாது. எனவே அல்லாஹ்விற்கு ஆரம்பமே இல்லை. அவனுக்கு ஆரம்பம் இல்லையோ அவனுக்கு முடிவும் இல்லை. எவனுக்கு ஆரம்பம் இல்லையோ அவன்தான் ஆரம்பம், எவனுக்கு முடிவில்லையோ அவன்தான் முடிவு. ஆதியும் அவன்தான், அந்தமும் அவன்தான். இதைத்தான் அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் அழகாகச் சொல்லுவான். ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல் ஸாஹிரு வல் பாத்தின் வஹுவ பிகுல்லி ஷைஇன் அலீம். அவன்தான் ஆரம்பம், அவன்தான் முடிவு, அவன்தான் வெளிரங்கமும் அவன்தான் உள்ரங்கமும், அவனே யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். இதை நான் சொல்ல வருவதனுடைய முக்கிய காரணம் என்னவென்றால், கடந்த கால பழைய பிலாசபிகளான அரிஸ்டாட்டில், பிளாட்டோ போன்றவர்கள் எல்லாம் இந்த அண்டம் முழுவதும் கதீம் என்றார்கள். அதாவது இந்த அண்டம் நிரந்தரமானவை, இதற்கு முன்னால் இல்லாமை ஒன்றே இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் இதை இஸ்லாம் வலுவாக உடைத்தது. இஸ்லாம் சொன்னது அல் ஆலமு ஹாதிசுன், இந்த அண்டம் இடையில் வந்தது, இந்த அண்டத்திற்கு ஒரு ஆரம்பம் இருக்கிறது, இது இல்லாமையிலிருந்து உள்ளமைக்கு வந்தது, இதற்கு ஒரு முடிவு இருக்கிறது என்று இஸ்லாம் சொன்னது. அதைத்தான் அல்லாஹ் தன் அருள்மறையாம் திருமறையில் அழகாகச் சொல்லுவான், குல்லுமன் அலைஹா ஃபேன் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். இந்த அண்டமும் அதில் இருக்கக்கூடியவை அனைத்தும் அழியக்கூடியவை, அல்லாஹ் மட்டும்தான் நிலையானவன். இஸ்லாம் ஒருபோதும் பொய்யை சொல்லாது, குர்ஆன் ஒருபோதும் பொய்யை பேசாது. காரணம், கடந்த கால அந்த பிலாசபிகளின் இந்த கருத்து இருக்கிறதல்லவா, அண்டம் முழுவதும் கதீம், பூர்வீகமானவை என்ற கொள்கையை கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த மிக பெரும் விஞ்ஞானி எட்வின் ஹபிள் அவர்கள் தகர்த்தெறிந்தார். அவரின் ஆய்வு இந்த மொத்த அண்டமும் விரிவடைந்து கொண்டே செல்கிறது என்பதை உறுதிப்படுத்தியது.
அதன் மூலம் அவருக்கு ஒரு புரி தட்டியது. இந்த மொத்த அண்டமும் ஒவ்வொரு பொழுதும் விரிவடைந்து கொண்டே செல்கிறது என்று சொன்னால், அதை பின்னோக்கி சிந்தித்தால் இந்த மொத்த அண்டமும் சுருங்கி சுருங்கி ஒரு காலத்தில் ஒரு சின்ன புள்ளியில் அடங்கியிருக்க வேண்டும். பின் ஒரு பெரும் வெடிப்பின் மூலமாக அந்த ஒரு புள்ளி சூரியனையும் சந்திரனையும் மற்ற பல கோடி கோள்களையும் வெளிப்படுத்தியிருக்க வேண்டும் என்பது அவரின் அசைக்க முடியாத தேரியாகும். இது பின்னொரு நாட்களில் Big Bang தேரி என பேசப்பட்டது. இந்த தேரி விஞ்ஞான உலகையே புரட்டி போட்டது. இதில் வேடிக்கை என்ன தெரியுமா? இதை இஸ்லாம் அது தோன்றிய காலத்திலிருந்தே சொல்லி வருகிறது. இஸ்லாம் எப்பொழுது தோன்றியது? அல்லாஹ் படைப்பினங்களை படைத்ததிலிருந்தே அது தோன்றிவிட்டது. எனவேதான் அது சத்திய மார்க்கமாகும். சரி, விஷயத்திற்கு வருவோம். அப்ப மேல சொன்ன அறிவியல் மற்றும் ஆன்மீக ஆதாரங்களை வச்சு பார்த்தோம்னு சொல்லியாச்சுன்னா, இந்த மொத்த அண்டத்திற்கும் ஆரம்பமும் இருக்கிறது, முடிவும் இருக்கிறது. காரணம், எதற்கு ஆரம்பம் இருக்கிறதோ அதற்கு முடிவு இருக்கத்தான் செய்ய வேண்டும். ஆரம்பமாகிவிட்ட இந்த மொத்த அண்டமும் முடிவு நாளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தொடக்கத்தை கடந்த இந்த அண்டம் முடிவை சந்திக்க தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். 1445 ஆண்டுகளுக்கு முன்பே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் இரு விரல்களையும் இணைத்து நமக்கும் கியாமத் நாளிற்கும் மத்தியில் உண்டான நெருக்கம் இந்த இரு விரல்களுக்கு மத்தியில் உள்ள நெருக்கத்தை போல் என்றார்கள். இஸ்லாம் அனைத்தையும் விரிவாக விவரித்து விட்டது. கியாமத் நாள் எப்பொழுது வரும் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே தெரியும். அல்லாஹ் அழகாகச் சொல்லுவான், இன் அல்லாஹ் இன்தஹு இல்முஸ் ஸாஅ. கியாமத் நாளை பற்றிய விவகாரங்கள் அல்லாஹ்விற்கு மட்டுமே இருக்கிறது. மற்றொரு ஆயத்தில் எஸ் அலுக்கன் நாசு அனிஸ் ஸாஅ குல் இன்னமா இல்முஹா இன்தல்லாஹ் வமா யுத்ரீக லஅல்ல ஸாஅத தகூனு கரீபா. நபியே நாயகமே, இறுதி நாளை பற்றி அது எப்பொழுது வரும் என மனிதர்கள் உம்மிடம் கேட்கின்றார்கள். அதற்கு நீர் கூறுவீராக, அது எப்பொழுது வரும் என்ற அதன் ஞானம் அல்லாஹ்விடம் மட்டும்தான் இருக்கிறது, நீர் அறிவீராக, அது சமீபத்திலும் வந்துவிடக் கூடும் என்று அந்த ஆயத்திலே சொல்லப்படுகிறது. மேற்கூறப்பட்ட அந்த ஆயத்திலிருந்து விளங்க வருவது என்னவென்றால், கியாமத் நாளை பற்றி உண்டான ஞானம் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் அது வெகு தூரத்தில் இல்லை, சமீபத்தில் தான் இருக்கிறது என்பதையும் அது சுட்டி காட்டுகிறது. கியாமத் நாள் எப்பொழுது வரும் என்பது மறைக்கப்பட்டிருக்கிறது என்றாலும் அது ஏற்பட போவதை சில அடையாளங்களை கொண்டு தெரிந்து கொள்ளலாம். அது தெளிவாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த என் வீடியோவில் தெளிவான ஆதாரங்களோடு வர இருக்கிறது. அதுவரை என்னோடு இணைந்திருங்கள். அல்லாஹ் அருள் புரிவானாக. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத்தை கூறுவோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி.